எல்லாருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆன murmur படம் அன்றைக்கி வந்தது தெரியல. ஆனால் சாட்டர்டே அன்றைக்கி இந்த படத்துக்கு செம ஹைப்பாகி அன்றைக்கி நைட்டே படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு VIDYA தேட்டருக்கு கிளம்பிட்டேன். தேட்டருக்குள்ளே என்ட்ரானோடனே ரொம்ப எனக்கு சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா சீட்ஸை புதுசாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோ போடும்போது ஒரு பழைய சீட் தான் இங்கே இருந்தது. இப்போ வந்து சீட்ஸ் சேஞ்ச் பண்ணி செமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். நான் நைட் ஷோவில் தான் போயிருந்தேன். ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். அந்த ஹவுஸ்ஃபுல் ஷோலேயே ஏசி செமையாகவே இருந்தது. சவுண்ட் எஃபெக்ட்டும் இங்கே செமையாகவே மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். இந்தியாவிலேயே கிறிஸ்டி RGB laser ப்ரொஜெக்ஷனை மூணாவதாக இன்ஸ்டால் பண்ண தேட்டர் இந்த VIDYA theatre தான். ஸ்டார்டிங்கில் ப்ரொஜெக்ஷன் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் குவாலிட்டி இங்கே பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க சொல்லலாம். ஓவராலாக இந்த VIDYA theatre top நாச்சாக இருக்குது. மைனஸ் என்னென்னா ஸ்க்ரீனில் ஓவர் ஹெட் ஸ்பீக்கரோட ஷேடோ விழுது. அதை மட்டும் ரெக்டிஃபை பண்ணோன்னா இன்னும் இது சூப்பர் தேட்டர்னே கண்டிப்பாக சொல்லலாம். படத்தை பற்றி சொல்லணும்னா கொடுத்த ஹைப்புக்கு ஒர்த்தே இல்லாத ஒரு ஆவரேஜ் டு பிலோ ஆவரேஜான படம் தான் இந்த murmur சொல்லலாம். இது ஒரு ஏ ரேட்டட் ஃபிலிம். ஃபேமிலியோட கண்டிப்பாக போயிடாதீங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.